வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி, பேரருவி. இந்த மெயின் அருவியிலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வேலம்மாள் நகர் DTCP approval layout, ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த வேலம்மாள் நகர்லேயே ஒரு 5.80 சென்ட்டில் 3 பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குற்றாலம் சீசன் சூப்பராக இருக்குது இந்த தடவை. இது கரெக்டாக குற்றாலம் அருவியிலேருந்து தென்காசி போகிற ரோடு. குற்றாலம் மெயின் அருவிக்கு பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த லேஅவுட் வந்துடும். ரோட்டு மேலேயே இருக்குது, மெயின் ரோட்டு மேலே. நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. நீங்கள் குற்றாலம் பக்கத்தில் வீடு கட்டி குடியேற நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான மனை. குடியிருப்பு பகுதி தான் இது. அதனால் லாட்ஜ் ரிசர்ட் கட்டுறதுக்கு செட் ஆகாது. வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் போடுற நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். பராசக்தி காலேஜ். இந்த காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். குற்றாலம் பேரூராட்சி உங்களை வரவேற்கிறது. இந்த ஆர்ச்சுக்கு அப்படியே பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் நகர். ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு. சூப்பராக இருக்கும். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல மலையோட அழகாக ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் வீட்டில் இருந்து. 24 அடி ரோடு, நல்ல தார் ரோடு, பெரிய ரோடு. ரெண்டாவது பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது. இந்த லேஅவுட்டில் ரெண்டு வாட்டருமே நல்லாயிருக்கும். விசாரிச்சுக்கலாம் நீங்கள். வீடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏத்தாப்பில் ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டால் முதலீடுக்கு நினச்சிங்கன்னா இது நல்ல மனை. இல்லை வீடு கட்டி குடியேறனாலும் ஒரு சூப்பரான மனை. மெயின் ரோட் பேஸ்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்டு அப்படியே பக்கத்தில் 200 மீட்டரில் பஸ் ஸ்டாப் இருக்குது. குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் காலையில் வாக்கிங் போனாலே அருவியில் போய் குளிச்சுட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு சூப்பரான லேஅவுட் வேலம்மாள் நகர். ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு ரெண்டு போட்டாங்க. இதில் ஃபேஸ் 1லேயே இந்த ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. முன்னாடியே வந்துடும். இது குற்றாலம் ரோட்டிலேருந்து வரும்போது ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும். செகண்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மின்னகர் என்ட்ரன்ஸ் வந்துடும். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. நீங்கள் மின்னகர் வழியாக வந்துடலாம், மேலாகரம் மின்னகர் வழியாக வந்துடலாம், குற்றாலம் மெயின் அருவியிலிருந்தும் இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்துடலாம். வேலம்மாள் நகரில் சீக்கிரத்தில் ஃப்ளாட்டுகளே கிடைக்காது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இது. இப்போதைக்கு ஒரு 3 ஃப்ளாட்டு சேர்ந்தாப்புல கொடுக்குறாங்க. நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம், இல்லை சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. இங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் கோஸ்ட், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலே இருக்குது. இயற்கை ரசிச்சுக்கிட்டே வாழலாம். ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. நீங்கள் ஃப்ளாட்டுக்கே லோன் வாங்கிக்கலாம். ஃப்ளாட்டு வாங்குறதுக்காகவே லோன் வாங்கிக்கலாம். DTCP approval அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பர்ச்சேஸ் லோன் இருக்குது. நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதான் ஃப்ளாட்டு. மொத்தம் 5 ஃப்ளாட் வச்சுருந்தாங்க. அதில் 2 ஃப்ளாட் கொடுத்துட்டாங்க. 3 ஃப்ளாட் இருக்குது. மேற்கு பார்த்தமனை நீங்கள் வடக்கு பட்டனாலும் கட்டிக்கலாம், இல்லை தெற்கு பக்கத்தினாலும் கட்டிக்கலாம்.
இந்த பக்கம் போனீங்கன்னா குற்றாலம் மெயின் ரோடு. கரெக்டாக எல்கை பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டுக்கு 30க்கு 85 இருக்குது அளவு. கரெக்டாக அளந்து கல்லூனி வச்சுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட வராது. உங்களுக்கு கரெக்டாக அளவு இருக்கும். இல்லைனா கூட உங்களுக்கு சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. நல்ல மனை, நல்ல ஒரு பெரிய அளவில் கார்டனோட வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான மனை. இது ரெண்டாவது பிளாட்டு, அதுக்கடுத்து மூணாவது பிளாட்டு, மொத்தம் 3 பிளாட் இருக்குது சேர்ந்தாப்புல. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம், இல்லை சேர்ந்து வாங்கினாலும் ஒரு பெரிய வீடு கட்ட நினச்சா நீங்கள் சேர்ந்து வாங்கிக்கலாம். இது ஒரு மனை, இதுலேருந்து இந்த கல் வரைக்கும் ஒரு மனை, கடைசி ஒரு மனை, 3 மனை இருக்குது மொத்தத்தில். வேலம்மாள் நகரில் ஃப்ளாட்டே கிடையாது. நீங்கள் விசாரித்து பார்த்துக்கலாம். நீங்கள் சுற்றி எங்கேனாலும் கேட்டுக்கோங்க, வேலம்மாள் நகரில் ஃப்ளாட்டு கிடைக்கவே செய்யாது. ஏன்னா நல்ல டிமாண்டில் இந்த 3 ஃப்ளாட்டு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். பின்னாடி உள்ள எல்கை கல் ஊனி வச்சுருக்கிறாங்க, அளந்து கொடுத்துருவாங்க. அதனால் அளவை பற்றி யோசிக்க வேண்டாம். ஒரு நல்ல மனை. நீங்கள் பாதி அமௌண்ட் கையில் இருந்தால் போதும், பாதி லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கேருந்து எல்லாமே பக்கத்தில் இருக்குது. காலேஜ் பக்கம், ஸ்கூல் பக்கம், ஹில்டன் ஸ்கூல் இருக்குது, பாரத் மாண்டிச்சேரி ஸ்கூல் இருக்குது, பக்கத்தில் இருக்குது எல்லாமே. தென்காசி ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, மேலகரம் பக்கத்துலேயே இருக்குது, குற்றாலம் மெயின் அருவி பக்கத்துலேயே இருக்குது. இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 8,90,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.